கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யூதர்களின் திருமணங்கள் எப்படி நடக்கின்றன என்றும் யூத திருமணத்தில் நடக்கிற சம்பவங்களுக்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்றும் தற்போதைய யூத திருமணங்களின் போது மணமகன் ஏன் கண்ணாடி கிளாஸை உடைக்கிறார், அதற்கும் ஜெருசலேம் தேவாலயத்திற்கும் என்ன சம்பந்தம் என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். யூதர்களுடைய திருமண முறைமையின்படி மணமகனுக்கு தன்னுடைய மனைவியை தேர்ந்தெடுக்கும் உரிமை கிடையாது. மணமகனின் தகப்பன் தான் தன் மகனுக்கு நல்ல ஒரு மணப்பெண்ணை தேர்வு செய்வார். தன் தகப்பன் தேர்ந்தெடுக்கிற பெண்ணைத்தான் மணமகன் திருமணம் செய்ய வேண்டும். இதனால்தான் யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் என் பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இயேசு கூறுகிறார். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மணவாளனாகவும் சபையை மணவாட்டியாகவும் உருவகப்படுத்தி கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு யூத தகப்பன் தன் மகனுக்கு ஏற்ற மணமகளை தேர்ந்தெடுத்த பிறகு தன் மகனையும் தன் குடும்பத்தாரையும் அழைத்து கொண்டு அந்த பெண்ணை நிச்சயம் பண்ணுவதற்காக செல்வார். மேலும் அந்த பெண்ணுக்கு ஏராளமான பரிசு பொருட்களும் ஆபரணங்களும் பணமும் சீர்வரிசைகளும் மணமகன் வீட்டிலிருந்து கொண்டு போய் கொடுப்பார்கள். நம்முடைய கலாச்சாரத்தின்படி சொல்ல வேண்டுமானால் வரதட்சணை கொடுப்பார்கள். யூத பாரம்பரியத்தில் மணமகன் தான் மணமகளுக்கு வரதட்சணை கொடுக்க வேண்டும். அதுவும் அந்த மணமகனுடைய தகப்பன் கொடுக்க மாட்டார். மணமகன் தான் தன்னுடைய சொந்த உழைப்பிலிருந்து அவைகளை மணமகளுக்கு கொடுக்க வேண்டும். அதன்படியே மணவாளனாகிய இயேசு தன் மணவாட்டியாகிய நமக்காக தன்னுடைய உயிரையே விலையாக கொடுத்திருக்கிறார். மேலும் நிச்சயதார்த்தம் நடைபெறுவதற்கு முன்பு மணமகனை பிடித்திருக்கிறதா இல்லையா என்று மணமகளிடம் சம்மதம் கேட்பார்கள். மணமகளிடம் கேட்காமல் சம்மதம் கேட்காமல் அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக திருமணம் நடக்காது. மணமகள் சம்மதித்தால் மட்டுமே திருமணம் நடக்கும். இதை அவர்கள் எதின் அடிப்படையில் செய்கிறார்கள் என்றால், ஈசாக்குக்கு பெண் பார்ப்பதற்காக ஆபிரகாமால் அனுப்பப்பட்ட எலியேசர் ரெபேக்காளுடைய தகப்பன் தாய் சகோதரனிடம் பேசி முடித்த பிறகு ரெபேக்காளிடம் சம்மதம் கேட்டார்கள். அவள் சம்மதித்த பிறகுதான் ரெபேக்காளை அனுப்புவார்கள். இதை குறித்து ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தில், அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கேட்போம் என்று சொல்லி ரெபேக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோட கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள் என எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனங்களின் அடிப்படையில் நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு முன்பாக அந்த பெண்ணின் சம்மதத்தை கேட்பார்கள். இதற்கு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு காரியத்தை செய்கிறார்கள்.
ஒரு கிளாஸில் திராட்சை ரசத்தை ஊற்றி மணமகனிடம் கொடுப்பார்கள். அவன் சிறிது குடித்துவிட்டு மீதம் வைக்க வேண்டும். அந்த திராட்சை ரசத்தை எடுத்து அந்த பெண் எடுத்து குடித்தால் அந்த பெண்ணுக்கு சம்மதம் என்று அர்த்தம். ஆனால் அந்த பெண் அதை குடிக்காவிட்டால் அவளுக்கு சம்மதம் இல்லை என்று அர்த்தம். நிச்சயதார்த்தம் நடக்காது. இதை போல்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு எல்லாருக்காகவும் ஜீவனை கொடுத்திருக்கிறார். எல்லோருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவரவர் விருப்பம். தேவன் யாரையும் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி ஏற்றுக்கொள்ள வைப்பது இல்லை. மனிதர்களுக்கு அவர் சுயாதீன உரிமைகளை கொடுத்திருக்கிறார். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாகவே நம்முடைய பூரண சம்மதத்தின் பேரிலேயே நாம் ஞானஸ்நானம் எடுக்கிறோம். திருவிருந்தில் பங்கு பெற்று இயேசுவின் இரத்தத்திற்கு அடையாளமாகிய திராட்சை ரசத்தை பானம் பண்ணுகிறோம். ஒரு மனிதன் எப்பொழுது தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து முதன் முதலில் திருவிருந்தில் திராட்சை ரசத்தை பானம் பண்ணுகிறானோ அப்போதே ஆவிக்குரிய அர்த்தத்தில் இயேசுவோடு கூட நிச்சயதார்த்தம், என்கேஜ்மெண்ட் முடிந்து விடுகிறது என்று அர்த்தம். யூத பாரம்பரியத்தின்படி நிச்சயதார்த்தம் என்பது மிக முக்கியமான திருமண ஒப்பந்த உடன்படிக்கையாகும். நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டாலே அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாகத்தான் கருதப்படுவார்கள். இதனால் தான் யோசேப்புக்கும் மரியாளுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகு திருமணத்திற்கு முன்பே மரியாள் பரிசுத்த ஆவியினால் இயேசுவை கர்ப்பந்தரித்த போது முதலில் யோசேப்பு அதை அறியாமல் அவளை தள்ளிவிட யோசித்த போது தேவதூதன் அவள் சொப்பனத்தில் அவன் சொப்பனத்தில் தோன்றி உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே என்று கூறினான் என மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் மரியாளை யோசேப்பின் மனைவி என்றும் பத்தொன்பதாம் வசனத்தில் யோசேப்பை மரியாளின் புருஷன் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாம் ஞானஸ்நானம் பெற்று முதன் முதலில் திருவிருந்தில் பங்கு பெறும் போதே நாம் இயேசுவோடு கூட நித்திய விவாக உடன்படிக்கை செய்துவிட்டோம் என்று அர்த்தமாகும். இதை குறித்து ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் நித்திய விவாகத்திற்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் கூறுகிறார். நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு உடனே திருமணம் நடக்காது. அதன் பிறகு மணமகனும் மணமகளும் திருமண நாள் வரை ஒருவருக்கொருவர் நேரில் பார்க்க கூடாது. நிச்சயம் முடிந்ததில் இருந்து திருமணத்திற்கு குறைந்தது ஒரு வருஷமாவது ஆகும். அதற்குள் அந்த மணமகன் தன்னுடைய தகப்பனுடைய வீட்டில் நிலத்தில் தனக்காகவும் தன் மனைவிக்காகவும் ஒரு வீட்டை தனியாக கட்ட வேண்டும். இப்போதும் யூதர்களிடம் இந்த கலாச்சாரம் இருக்கிறது, பாரம்பரியம் இருக்கிறது. அதை கட்டி முடித்த பிறகு தன் தகப்பனிடம் வீட்டை கட்டும் வேலை எல்லாம் முடிந்து விட்டது என்று அந்த மகன் கூற வேண்டும். அதன் பிறகு அந்த தகப்பன் உடனேயோ அல்லது அதன் பிறகு எவ்வளவு நாள் கழித்தோ அவருக்கு எப்போது மனம் வருகிறதோ அப்போதுதான் தன் மகனை கூப்பிட்டு மணமகளை அழைத்து வரும்படி கூறுவார். அதை முன்கூட்டியே தன் மகனிடம் அவர் கூற மாட்டார். அவருக்கு எப்போது விருப்பமோ அப்போது உடனே மகனை கூப்பிட்டு சொல்வார். உடனே மணமகளை அழைத்து செல்ல மணமகன் புறப்பட்டு வருவார். மணமகன் வீட்டிலிருந்து தாய் தகப்பன் யாரும் மணமகனோடு வரமாட்டார்கள். மக மணமகனுடைய நண்பர்கள் தான் மணமகனோடு சேர்ந்து வருவார்கள். இதனால் தான் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்களில், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்று இயேசு கூறியிருக்கிறார். அப்படி மணமகன் தன் தோழர்களோடு வரும்போது மணமகள் வீடு வரை மணமகன் வரமாட்டார். ஊருக்கு வெளியே நின்று விடுவார். மணமகள் வீட்டாருக்கு முன்கூட்டியே மணமகன் வருகிறார் என்று எந்த தகவலும் சொல்லப்பட மாட்டாது, சொல்ல மாட்டார்கள். திடீரென மணமகளின் தோழர்கள் மணமகள் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். அப்போது அந்த பெண் ஆயத்தமாக போவதற்கு ரெடியாக இருக்க வேண்டும். அதாவது ஏற்கனவே அவள் எந்த நேரத்திலும் எதிர்பார்த்து போக தயாராக இருக்க வேண்டும். அவள் ஆயத்தமாக இல்லாவிட்டால் திருமணம் நடக்காது. தோழர்கள் திரும்பி சென்று விடுவார்கள். அவள் தன்னை தயார்படுத்த நேரம் கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் அவள் ஆயத்தமாய் இருந்தாலேயானால் அவளை அழைத்து வந்து மணமகன் நிற்கிற இடம் வரை அவளை கொண்டு வந்து விடுவார்கள். பிறகு மணமகன் அவளை அழைத்து கொண்டு தன் தகப்பன் முன்னால் கொண்டு போய் விடுவான். மணமகனுடைய வீட்டில்தான் திருமணம் நடக்கும். மணமகளுடைய வீட்டில், நமது கலாச்சாரத்தை போல மணமகளுடைய வீட்டில் யூத திருமணம் நடக்காது. மணமகனுடைய வீட்டில்தான் திருமணம் நடக்கும். இந்த யூத திருமணத்தின் அடிப்படையிலேயே இயேசுவின் ரகசிய வருகை எப்போது நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில், அந்த நாளையும் நாளிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார் என்று இயேசுவே கூறியிருக்கிறார். மேலும் இயேசு ரகசிய வருகையின் போது பூமிக்கு வரமாட்டார், மத்திய ஆகாயம் வரை வந்து நிற்பார். தேவ தூதர்கள் தான் பூமிக்கு வந்து நம்மை கூட்டி சேர்ப்பார்கள். நாம் இயேசு நிற்கிற மத்திய ஆகாயம் வரை இயேசுவுக்கு எதிர்கொண்டு போவோம். அங்கிருந்து நம்மை இயேசு அழைத்து கொண்டு பரலோகத்திற்கு எடுத்து சென்று பிதாவின் முன்பு நம்மை நிறுத்துவார். இதை குறித்து ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களில், ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுதும் கூட தற்காலத்தில் யூத திருமணம் எப்படி நடக்கிறது என்று பார்ப்போம். மணமகன் வீட்டில்தான் திருமணம் நடக்கிறது. மணமகளுடைய தாய் தகப்பன் திருமணம் நடக்கிற பந்தல் இருக்கும் இடம் வரை செல்லாமல் மணமகளை பாதி தூரத்தில், அதாவது வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறபடியே பாதி தூரத்தில் விட்டுவிட்டு போய்விடுவார்கள். பிறகு மணமகன் வந்துதான் அவளை அழைத்து செல்கிறார். அப்படி அழைத்து செல்லும் போது மணமகளுடைய முகத்தில் அந்த மணமகன் ஒரு முக்காடை எடுத்து போட்டு விடுகிறான். காரணம், ஈசாக்கை ரெபெக்காள் பார்த்தபோது அவள் உடனே முக்காடிட்டு கொண்டாள் என்று எழுதப்பட்டிருப்பதற்கு அடையாளமாக யூத திருமணங்களில் இன்றைக்கும் அதை கடைபிடிக்கிறார்கள். பிறகு மணமகன் அவளை அழைத்து கொண்டு ஒரு விசேஷித்த பந்தலுக்கு, மேடைக்கு அழைத்து செல்வான். அங்கே யூத ரபிமார்கள் மூலமாக திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. திருமணத்தின் போது இருவரும் மோதிரம் மாற்றிக்கொள்கிறார்கள். யூத ரபிமார்கள் அவர்கள் இருவரிடமும் விவாக உறுதிமொழிகளை நமது கிறிஸ்தவ திருமணத்தில் நடப்பது போலவே உடன்படிக்கை வாக்குறுதியை சொல்ல வைக்கிறார்கள். பிறகு மணமகனிடம் யூத முறைப்படி ஒரு ஜப வஸ்திரம், தாலித் எனப்படுகிற பிரேயர் சால் கொடுக்கப்படுகிறது. அதை வாங்கி மணமகன் தன்னோடு கூட மணமகளையும் சேர்த்து அந்த பிரேயர் சாலை வைத்து மூட வேண்டும். காரணம், கடைசி வரை நான் உன்னை பாதுகாப்பேன் என்று அவன் உறுதியளிப்பதாக அதற்கு அர்த்தமாகும். மேலும் திருமணம் முடிந்தவுடன் மணமகன் ஒரு கண்ணாடி கிளாஸை தன் காலால் உடைக்கிறான். இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்களுடைய சந்தோஷமான அந்த நேரத்திலும் கூட தங்களுடைய முதலாம் தேவாலயமும் இரண்டாம் தேவாலயமும் இடிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட அந்த வேதனையான சம்பவத்தை நினைவு கூர்ந்து தங்கள் தேவாலயத்துக்காக தாங்கள் காத்திருப்பதாகவும், நம்முடைய தேவாலயங்கள் இடிக்கப்பட்ட துயர சம்பவங்களைப் போல இனி நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் துன்பங்களும் வரலாம், ஆனாலும் நம்முடைய தேவனுடைய கிருபையினால் அவருடைய துணையினால் நாம் வாழ்வோம் என்பதற்கான அடையாளத்திற்காகவே அப்படி கண்ணாடி கிளாஸை உடைப்பதாக கூறப்படுகிறது. அப்படி என்றால் இன்றைக்கும் யூதர்கள் தங்களுடைய தேவாலயத்தின் மீது எவ்வளவு வாஞ்சையாய் விருப்பத்தோடு வைராக்கியமாய் இருக்கிறார்கள் பாருங்கள். பிறகு யூத ரபிமார்கள் மோசேயின் கட்டளையின்படி ஏழு விதமான ஆசீர்வாதங்களை கூறுகிறார்கள். அதற்கு அவர்கள் ஆமேன் ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறகு நம் கிறிஸ்தவத்தில் உள்ளபடியே அவர்களும் மணமகனும் மணமகளும் கையெழுத்திட்டு ரிஜிஸ்டர் பண்ணுகிறார்கள். இரண்டு சாட்சிகளும் இன்னும் இரண்டு நம்பிக்கைக்குரிய சாட்சிகளும் கையெழுத்திடுகிறார்கள். மேரேஜ் சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படுகிறது. மணமகள் திருமணத்தின் போது பரிசுத்தத்திற்கு அடையாளமாக வெள்ளை உடையைத்தான் அணிந்திருக்கிறாள். மேலும் திருமண நாளன்று மணமகனை ஒரு ராஜாவாகவும் மணமகளை ஒரு ராஜாத்தியாகவும் அவர்கள் நடத்துகிறார்கள். அவர்களுடைய ஓய்வு நாளாகிய சனிக்கிழமை மட்டும் திருமணத்தை நடத்த மாட்டார்கள். மணமகளை மணமகனுடைய வலது பக்கத்தில் தான் நிற்க வைக்கிறார்கள். இதை குறித்து நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தில் ராஜஸ்திரீ ஒப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரிசத்தில் நிற்கிறாள் என்கிற இந்த வசனத்தின்படியே இதை நினைவு கூர்ந்தே மணமகளின் மணமகனின் வலது பக்கத்தில் தான் மணமகளை நிற்க வைக்கிறார்கள். திருமணம் முடிந்த பிறகு பெரிய விருந்து நிகழ்ச்சிகளும் கொண்டாட்டங்களும் ஆரம்பிக்கும். இதுதான் இப்போ இப்போது உள்ள யூத திருமண நடைமுறையாகும். ஆமீன்.